அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நான் பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Bhavya அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இல்லை ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். Bhavya என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மனசில் எப்போதுமே நிம்மதியே இல்லாமல் தவிப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, வாழ்க்கையில் நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, காஸ்ட்லியான காரு, காஸ்ட்லியான வீடு உங்களுக்கு அமையும். ஏழாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, அம்மா சொல் பேச்சு கேட்டு நடப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது, ரொம்ப குழம்புவீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்க பகையாவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, கணவர் குடும்பம் வந்து பெரிய குடும்பமாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினேழாவது பாயிண்ட்டு, அம்மாவால் அவமானங்கள் தடைகளை சந்திப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, சுகவாசியாக இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, பண விஷயத்தில் பிரச்சனை, பணத்தை நம்பி கொடுத்து ஏமாறுவீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 21வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 22வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 23வது பாயிண்ட்டு, ஒரு சொத்தால் விரயத்தை சந்திச்சிருப்பீங்க. 24வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் லவ் ஃபெயிலியர் சந்திச்சிருப்பீங்க. 25வது பாயிண்ட்டு, வெளிநாடு யோகம் உண்டு. 26வது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. 27வது பாயிண்ட்டு, முன்னேற்ற தடைகள் இருக்கும். 28வது பாயிண்ட்டு, கன்னி உண்டுங்க உங்கள் குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கோ அல்லது உங்கள் அப்பா அம்மாவுக்கோ அல்லது வந்து உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ குறைஞ்ச வயசில் ஒரு பெண் குழந்தை இறந்து போயிருப்பாங்க. அது கட்டாயம் தெய்வங்க, அதை வழிபடணும். கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற புத்தகத்தை போட்டிருக்கிறேன். அதன்படி நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தை சமமாக உங்கள் கன்னி தெய்வம் வந்து கூட நிற்கும், உங்கள் துணையாக நிற்குங்க. அதோட அருளை நீங்கள் அனுபவ ரீதியாக உணரலாம். அவசியம் இதை செய்யணும். 29வது பாயிண்ட், வெஹிக்கிள் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். 30வது பாயிண்ட், அடிக்கடி விபத்துக்களை சந்திப்பீங்க அல்லது வெஹிக்கிள் அடிக்கடி ஸ்க்ராட்ச் ஆகும். 31வது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனை உண்டு. 32வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 33வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 34வது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. 35வது பாயிண்ட், வருமான உயர்வு உண்டு. 36வது பாயிண்ட், உங்கள் கணவரை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. அவர் எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறாரு உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது. 37வது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 38வது பாயிண்ட் தூக்கம் சரியாக வராது. 39வது பாயிண்ட்டு தந்திரசாலியாக இருப்பீங்க. 40வது பாயிண்ட்டு எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. 41வது பாயிண்ட்டு புத்திசாலியாக இருப்பீங்க. 42வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 43வது பாயிண்ட்டு கணவர் அழகானவராக இருப்பார். 44வது பாயிண்ட் கணவருக்கு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 45வது பாயிண்ட் ஒன்றும் உங்களுக்கு தாய்மாமன் இருக்க மாட்டார், அப்படியே இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 46வது பாயிண்ட்டு தாய்மாமா உறவு பகையாகும். 47வது பாயிண்ட்டு கலைகளில் ஆர்வமும் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 48வது பாயிண்ட் ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. 49வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் Bhavya என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசித்து பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.